Hi hello வணக்கம், உங்கள் ramyoga மகிழன்.
Hi hello வணக்கம், உங்கள் ramyoga மகிழன்.
இன்னைக்கு எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம சென்னை வந்திருக்கோம். சென்னை எதுக்கு வந்திருக்கோம் அப்படின்னா, எனக்கு அப்பா இவரோட தாய் மாமாவுக்கு வந்து இன்னைக்கு பத்திரிக்கை வைக்கலாம், தாம்பாளத்தட்டு வச்சுதான் வரணும்.
எனக்கு தாய் மாமா
ஏன்னா தாய் மாமா இல்லையா, அதனாலதான் நாங்க வந்து நேத்து நைட்டு வந்து கீரமங்கலம் போனா, கீரமங்கலத்துல இருந்து காலைல நாலு மணிக்கு வந்து சென்னை கிளம்புனோம். பத்தரைக்கு வந்து வீட்டுக்கு வந்து சேர்ந்தோம்.
கிளம்பி பத்து மணிக்கு பத்தரைக்குள்ளே வந்துட்டோம் வீட்டுக்கு. இங்கே செங்கல்பட்டுக்கு
வீட்டுக்கு வந்துட்டோம். ஆஹ் இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறீங்கன்னா, அந்த வீடியோ தான் பார்க்க போறீங்க. தாம்பாளத்தட்டோட பத்திரிக்கை நம்ம வந்து தாய் மாமா வீட்டுக்கு வைக்க போறோம், ராமோட தாய் மாமா.
வச்சாச்சு.
அதே ஒன்று பண்ணா பாருங்க, எல்லாமே பாருங்க, ஒன் பை ஒன்னா ஃபுல் வீடியோ செம்மையா இருக்கும். அப்புறம் நிறைய இடத்துக்கு போறோம்.
இது எப்படின்னா தாய் மாமானா எங்கள் அம்மாவோட அண்ணன், எங்கள் சித்தியோட அண்ணன், என் தாய் மாமா.
கூட பிறந்த அண்ணன்
பார்த்துருப்பீங்க நிறைய வீடியோவில். என்னைய கூட கல்யாணத்துக்கு கூட என்னைய
நிறைய பேர் என்னோட தாய் மாமாவே யார் யாருன்னு கேட்டீங்க. நான் கண்டிப்பா அதே வீடியோல போடுறோம்.
அவங்க போ அதே வீடியோ போடுவாங்க. இப்போ வந்து வரிசையாக இங்கிட்டு முடிச்சு அவுட்டரை முடிச்சுட்டு அப்புறம் லோக்கல் கொடுக்கலாம் அப்படின்னு பிளான். அதெல்லாம் செங்கல்பட்டு வந்திருக்கு. இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள்,
ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நம்ம சேனல் புதுசா ஆயிடுச்சு பாக்குறீங்கன்னா அப்படியே வெள்ளைக்கான உங்க வீடியோக்குள்ள போலாம்.
சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, கிளிக் பண்ணிக்கங்க. போகலாம்.
ஆரம்பிக்கலாங்களா?
பேர் எழுதியிருப்பேனே, ஓப்பன் பண்ணு.
இருமா இருமா சிக்கன் எடுத்து காமிங்க. மாமா வீட்டுக்கு தான் தட்டு, ஆத்தா வீட்டுக்கு இதெல்லாம் தேவையில்லை.
புடிச்சா வந்து பாப்போம்.
ம், இது யார்
நீ புடிச்சா பாக்கலாம் எப்படி வந்துச்சா?
மாமாக்கு தான் மூடிடு.
இது யார்?
கொடுத்த பால் கோவா.
இது சா ரெண்டுமே இது ஆச்சிக்கு
இது ஆத்திக்கு பத்திரம் அதில் வை.
இங்கே வச்சிரு அப்படியே அதிலே வை.
இது
அதான் சித்திக்கு.
டேய் டேய் என்னடா இது?
இம்மா இப்படியே வந்துட்டேன்.
ஐயோ, இந்தாடா மாறி மாறி வெற்றி இந்தாடா. ஐயோ, இப்படி வந்துருக்கா.
அது மாமா அத்தைக்கு. ஏ ஆட்டாத விடு, என்னைய விடு.
இங்கே பாரு, அவன் வீடியோ எடுக்கிறாங்க. அது பெட்டிக்கு கீழே வை, பெட்டியோட வைக்கட்டும்.
எப்படி ஓபன் பண்ணி
இதுல இதுல
இது
வச்சவா?
பழத்துல இதுல வைங்க பக்கத்துக்கு.
மாமாக்கு.
பத்திரிக்கை அது இருடா.
பூ எங்கடாமா வெற்றி?
இது நான் பூ வெத்தலை எடுத்து வரேன். இது இது கொஞ்சோண்டு தொடச்சிட்டு போடா, தொடக்க விட மாட்டேக்கானே. இந்த அங்கே இருக்கு, இப்போ நான் வெத்தலை எடுத்து வரேன்.
இருக்கடி இருக்கு, கொஞ்ச நேரம்.
தொடக்க விட மாட்டேக்காண்டா.
நீ ஆடாத, போட மாட்டேன், அவுத்துடுறேன்.
ஏங்க
போட்டிருந்தா கொஞ்சம் டைட் ஆயிடுச்சு.
கொடி இருந்துச்சு.
இல்லடா, அவன்
சொல்லுங்க சித்தப்பா.
கொடி போடணும், கொடி கொட்டடிக்காத.
கொஞ்சோண்டு அத்தை அதில் வை.
இருங்க இருங்க வரேன். டேய் இங்க வாடா,
என்ன வந்தா என்ன சொன்னது?
கவனிக்க முடியலடா அப்படின்னாரு.
இங்க வாடா நீ, அப்புறம் நான் புடிச்சிருவேன்.
இங்கே கொஞ்சம் வேலையாக இருக்கப்ப வந்துடுவேன் அப்படின்னாரு.
இங்க வா, இங்க வாடா. இதாங்க பெரியமா.
உடைக்க விட மாட்டாங்க. ஏய், இதை ரெண்டு நூல் வச்சு கட்டுறேன்.
இதை பண்ண முடியுமா பாருங்க.
ஆ, இந்த நூலை அறக்க முடியாது.
யாருக்கு முடியும், யாருக்கு முடியும்?
வா சொன்ன தோட்டி விடுங்க, அப்படியே தோட்டி விடுங்க.
நீ போய் கத்திரி வச்சு கட்டடா. அப்படியே
ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வச்சாச்சு.
ஏய்
டேய் சீக்கிரம் துண்டை குடுறான், வீடியோ வேற எடுத்துக்கிட்டு இருக்கான்டா. டேய்
இது தெரியல.
அவனுக்கு தொடக்க விட மாட்டேங்கான். விடு
சரி விட்டுருங்க அத்தை.
தோ
விடுங்க. ட்ரௌசர் ஆமா ஆமா.
இரு, அவளை கொஞ்சம் பைய பண்றேன். இருறானே, இரு இரு, அவட்ட ஏ இருப்பா, இரு.
மகிழா
இந்த
நீ பத்திரிக்கை எடுத்துக்கூடாது.
ம்
இந்த வாங்க ஒரு போட்டோ எடுத்து போலாம் நம்ம மூணு பேர் நின்று.
நான் வரணுமா?
இங்க வா, இங்க வா.
எம்மா எம்மாடி எம்மாடி போங்க. ஏ துண்டை குடுற மாதிரி எப்படி துண்டை குடுறான்?
அப்படி போட்டோ எடு.
மைய கூட நின்று
இங்கே ஆமாட்டா, தட்டை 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 பிடிச்சிக்கோ, தட்டை பிடிச்சிக்கோ.
தட்டை பிடிச்சிக்க, தட்டை பிடிச்சிக்க. ஆ, அங்கே பாரு.
அங்கே பாரு.
ஏ எடுக்க, எடு, இருடா இருடா.
ம் எடுத்துட்டேன், ஃபோட்டோ எடுத்துட்டேன்.
இந்த இதை வச்சுக்கோ, வேணாம் இதை வச்சுக்கோ, வா.
ஓகே போலாமா? வீடியோ எடுங்க அப்படியே.
போ, அந்த வச்சுக்க, போ, வா, போ.
இந்த இந்த படம் வச்சுக்கோ.
ஆ ஆச்சி, நீனு போ ஆச்சி.
ஆ நீ பிடிச்சிக்கோ. ஓடியா ஓடியா உள்ள வாவியா வா.
ஆமா, நீனு தானே, அப்புறம் என்ன?
பாரு என் பிள்ளை பாரு எப்படி வருது ஜம்முன்னு இருக்கு.
அது ஆச்சி பேரந்தான் எடுத்து கூட்டம் தான் கொண்டாடுறேன்.
ஆமா வாங்க.
லைட்டை போடுமா? ஆ ரைட், போதும்.
லைட்டை போடு, ஃபேனை போடு. நான் போட சொல்லையில கொடுக்கணும். இரு என்ன
வீடியோ தான் காணும்.
இருக்கு அத்தை என்ன சூப்பர் வா,
ஆ
வாங்க ஆச்சி, நீங்களும் போங்க.
இங்கிட்டு வாங்க நீங்களும்.
மாமா நம்ம பாருங்க.
இந்தாங்க.
பால் காய்ச்சி சொல்லுவோம் கண்டிப்பா எல்லாரும் வந்துருங்க.
கண்டிப்பா குடும்பத்தோட எல்லாரும் வந்துடணும். கண்டிப்பா வாங்க.
ஆச்சிட்ட கூட, ஆச்சிட்ட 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 கூட, ஆச்சி விட்டு சேரைய வந்துருங்கன்னு சொல்லு.
ஆச்சிட்ட கொடு, ஆச்சிட்ட கொடு, அதையும் மேல வச்சு கொடு.
நான் வந்துடுவேன்.
எல்லாரும் வந்துருங்கன்னு சொல்லு.
எல்லாரும் வந்துருங்கன்னு சொல்லு.
சரியா சரியா சரி,
சரிப்பா.
அங்க வச்சு இதோ
முடிஞ்சு தாய் மாமன்.
முடிஞ்சு, ஃபினிஷ்.
மயில் மயில் மையே கண்டிப்பா வந்துடும்.
நீ சரியான சாப்பாடு வெயிட்டிங் இருக்கு.
அது எங்க பயலு? சரி ரைட்டு, இப்போ ரெடியா.
எங்கெல்லாம் வேண்டாம், நம்ம வீடு தானே இது.
பால் காய்ச்சி சொல்லுவோம், கண்டிப்பா எல்லாரும்
ஆமா,
கண்டிப்பா எல்லாரும் குடும்பத்தோட வந்துடணும்.
வரணும்.
இது வந்து ஆத்தா வீட்டுக்கு கொடுக்குறது. இது வந்து அண்ணன் தம்பியெல்லாம் எதிர்பார்க்கறதா.
ஆமா.
இந்த அவன் தட்டு.
எடுத்துக்கோங்க.
கொடுத்தாச்சு, அவ்வளோதான், நம்மளோட கடமை முடிந்து விட்டது.
இது எங்கள் அம்மாவோட தங்கச்சி, அது சித்தப்பா.
அப்படியே ஊருக்கு போயிட்டு
நிறைய வீடியோ சொல்லியிருக்கேன்.
நிறைய வீடியோவில் இப்போ சொல்லி பார்த்துட்டேன். நானும் இந்த வீடியோ போகிற அந்த கோயிலில் வந்து பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். ஊருக்கு போயிட்டு சீக்கிரம் வரணும். ஏன் வந்து நைட் தங்கிட்டு போகணும், அதுதான் எனக்கு பிடிச்சிருக்கு.
அது பாப்பா எப்படின்னு
ஆமாம்.
சரி ஓகே.
தங்குற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா நைட்டு போக மாட்டேன்.
ஆ அதுதான் சொன்னேன். தங்காம அங்கிட்டு இங்கிட்டு போயிடா ட்ராவல் அங்கிட்டு இங்கிட்டு அலைஞ்சிட்டு இருக்கனால ஒரு நாள் தங்கி தான் போகணும்.
மணி இருக்கு. ஹலோ,
ரெண்டு பேரும் பொம்மை பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
அப்பா பைக் அங்கே அங்கே பாரு, நாங்கள் பாரு. பழம் வந்து நான் அப்பயே ஒன்று சொல்லணும்னு நினச்சேன், இப்படி வைக்கணும் பழம். யாருமே ஒன்று சொல்லவே இல்லையா இப்படி தான் வைக்கணும்னு.
இந்த மகி கடிச்சிட்டேன்.
பழம் அது பரவாயில்ல வை. இங்கே பழம் எப்பவுமே வந்து இந்த சைடு தான் திருப்பி வைக்கணும். தேங்காய் வந்து அந்த இது வந்து இந்த சைடு வர மாதிரி இருக்கும்.
மகி என்ன பண்ற?
வெத்தலை பாக்கு கரெக்டாக வாங்கியிருக்க போல. இல்லை நிறைய பேர் நீங்கள் கொடுக்குறப்ப நான் வெத்தலை பாக்கு வச்சுலாம் நான் பார்க்கல.
வெத்தலை வைக்க கூடாது, கல்யாணத்துக்கு காது தான் வைக்கணும்.
அப்படிலாம் இல்லை, நார்மலாக வைப்பான்.
அப்படிதான்
காது குத்துக்கு எங்க இதுல நாங்க வைக்க மாட்டோம்.
எல்லாத்துக்குமே நாங்கள்லாம் வெத்தலை பாக்கு தட்டுன்னு வச்சுட்டோம்.
எங்க அப்பா இவங்க இவங்களோட இதுல வைக்கிறாங்க எல்லாத்துக்கும்.
தட்டுன்னு வச்சோம்னா வெத்தலை பாக்கு வைக்கணும்.
அத்தை மாமா முறைக்கு மட்டும் தான் வைப்பாங்க வெத்தலை பாக்கு.
எல்லாத்துக்கும் வெத்தலை பாக்கு வைக்கக்கூடாது.
ஆ அத்தை மாமா முறைக்கு தான் அத்தை மாமா, தாய் மாமா, தங்கச்சி.
நாங்கெல்லாம் எல்லாத்துக்கும் வைப்போம். இப்போ என்ன இது வைக்கிறதுக்கு எதுக்கு வாங்கினா அப்புறம்
ஒன்னி தங்கச்சி நாத்தனார் முறையில சரி அக்கால.
வேணுமா? ஏ சாப்பிடுவானா?
ஏய் சிண்ட அந்த பத்திரிக்கையை எடுறா. நீங்க எங்களுக்கு அண்ணி அக்கா, அக்கா முறையில ராமனோட அக்கா முறையில நாங்க பண்றோம்.
வேற எங்கே இருக்கு?
டேய் இங்க தானே இருக்கு.
தேடுவேன், தேடலாம் மாட்டேன், கேட்பேன்.
அதை தூக்குடா அப்படியே, அது இதுல இருக்குடா.
பத்திரிக்கை வாங்க, ஒரு பத்திரிக்கை பார்க்கலாம்.
எடு எடு.
பெரிய பத்திரிக்கையா இருக்கு.
அங்க பாருங்க ட்ரெஸ் தூக்கி போய் காமிக்கிறாங்க. ஏய் அசிக்கட்டு அசிக்கட்டு காமிக்கட்டு விடு, காமிக்கட்டு விடுக்கா, கொண்டு போய் காமிப்பா தங்கம்.
அவன் சரியான பைத்தியம்.
புடுங்காதக்கா.
காமிப்போ, அப்பாட்ட காமிச்சுக்கோ.
நான் சின்னதா இவ்வளோதான் இருக்கும்னு நினைச்சேன், பெருசா போட்டு.
எங்கள் ஃபஸ்ட்டு திருவிழா எங்கள் வீட்டில்.
திருவிழாவா?
ஆமாம்,
திருவிழா
திரு திருவிழாவா?
திருவிழா, பெருவிழா.
பெருவிழா.
இல்லை, அவனுக்கு என்ன வாயில வருதோ அதெல்லாம் சொல்லிப்பான். ஸ்ரீ
ஆய், சளி பிடிச்சிருச்சா?
அப்பா பிடிச்சுக்கோ, அப்பா பிடிச்சு கொடு.
இங்கே எப்படி அப்பா கையை கையை பிடிச்சி கொடு கொடு.
பால் காய்ச்சி எல்லாரும் குடும்பத்தோட வந்துருங்க.
கண்டிப்பாக குடும்பத்தோட எல்லாரும் வரணும். ஆ இரு, இருக்காத, மிட்டாய் எடுக்கிறேன்.
பிடிங்க பிடிங்க.
எடுத்துக்கோ, ஒண்ணு எடுத்துக்கோ. இந்தா நீயே பிடிச்சுக்கோ.
மிட்டாய் ஏறுறா.
வெத்தலை பாக்கு போடுறியாடா?
அங்க வச்சுட்டு இந்த புளிய வாங்க, அவளுக்கு குங்குமம் போட்டுக்கலாம்.
ஆ, சும்மா இதுக்கப்புறம் தான் படமா?
இங்க வந்தா படம் நல்லா இருக்கும்.
இவங்கெல்லாம் வீட்டில் தள்ளி விடுவாங்க.
இல்லை, கடைசி வரைக்கும் நல்லா இருக்கும்.
இவங்க தூங்க வச்சு
அப்படியே வீடியோ எடுத்து போட்டோ
ஆ,
எடுறா
எடுத்துட்டேன்யா.
போட்டோ போட்டோ
சொன்னா தெரியும்.
எடுத்துட்டேன்.
இங்க.